Sir வணக்கம்.
வணக்கம் சார். ஆ.
அனைவருக்கும் வணக்கம். போன பதிவில் நம்ம வெறும் எட்டுக்கூட்டு புண்ணாக்கு இந்த மாதிரி பயன்படுத்தின ஃபீல்டில் வந்த ஃபங்கலை பற்றி சொல்லியிருந்தேன். அதே மாதிரி அங்கே எடுத்த சாயில் டெஸ்ட்டுக்கு வந்து நம்ம கொடுத்துருந்தோம். அதே மாதிரி ஜைட்டானிக் கோதான் ப்ளஸ் எட்டுக்கூட்டு புண்ணாக்கு இதுக்கெல்லாம் கலந்து போட்ட ஃபீல்டுலையும் இருந்த சாயிலையும் எடுத்துக்கிட்டு வந்து டெஸ்ட்டுக்கு கொடுத்துருந்தேன். அந்த ரெண்டு சாயில் இதுதான். இப்போ அதனோட ரிசல்ட் இங்கே எப்படி இருக்கு அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். சார் இப்போ ரெண்டு சாயில் கொடுத்துருந்தானுங்க. ஒன்று அந்த ஃபங்கல் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு ஃபீல்டுல இருந்து எடுத்துட்டு வந்த சாயில்.
ஆமாங்க சார். அது
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜைட்டானிக் கோதன் கூட நம்ம புண்ணாக்கு கலந்து ஃபீல்டுக்கு போட்டிருந்த சாயிலையும் உங்களுக்கு கொடுத்துருந்தேன்.
ம். ம் ம். ம்.
இப்போ இதனோட டெஸ்ட் ரிப்போர்ட்டு எதுல ஃபிசேரியம், இந்த ஃபைட்டோதரா இந்த மாதிரி பாதிப்பு கொடுக்கக்கூடிய விஷயம் எதுல அதிகமா இருக்கு, எதுல கம்மியா இருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லுங்க சார்.
சரி. ம். ம் அது ஆ ஓகே. இந்த இப்போ இவங்க கொடுத்த சாயில் எடுத்துட்டு வந்து நாங்கள் சீரியல் டைலூஷன் பண்ணி ரெண்டு ப ரெண்டுமே பண்ணோம். நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணி கூட பாருங்கள். இதில் சாயில்னு போட்டிருப்போம், இதில் சாயில் மைனஸ் ஒன்னுன்னு போட்டிருப்போம், இது பிளேட்ஸோட இது கவுண்ட் போட்டிருக்கோம், டேட் போட்டிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் நம்ம பண்ணியிருந்தோம் இந்த சாயில் சாயில்னு போட்டிருக்கிறதுல பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஃபுல்லாக ஃப்ளாட்டராக வளர்ந்துருக்கு. இந்த பஞ்சு மாதிரி ப இது மேலே அப்படியே ஃபுல்லாக வந்து இந்த பிளேட் ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கிறது பூராமே ஃபைட்டோதெரா. இந்த ஃபைட்டோதெரா பார்த்தீங்கன்னா வந்து கவுண்டே பண்ண முடியல, அவ்வளோ காலனிஸ் இருக்கு. அடுத்தடுத்து வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே ஃபுல்லாக க்ரோ ஆகிட்டே வருது. இது பாருங்க, மைனஸ் இது மைனஸ் ஒன்னு மைனஸ் டூ அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு கிராம் சாயில் ஆயிரம் லிட்டர் தண்ணியில கரைச்சு போட்டுமே இவ்வளோ கேலனிஸ் கிடைச்சிருக்கு நம்மளுக்கு. மைனஸ் ஃபோர்லயே பாருங்களேன், நம்மளுக்கு வந்து ஃபைவ் காலனிஸ். அதாவது நம்ம பாக்டீரியல் ஸ்ட்ரெயின்லாம் இப்போ நம்ம பவுடர் ஃபார்ம்லாம் விற்கிறோம்ல, ten to the power minus four தான் விற்கிறாங்க. ட்ரைகோடர்மாங்கிறது ten to the power minus ஃபோர்ல நம்மளுக்கு ஒரு ரெண்டு கவுண்ட் மூணு கவுண்ட் இருந்தால் போதும். அதான் பயோ ஃபர்டிலைசர். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசேரியமும் ஃபைட்டோதெராவும் வளர்ந்துருக்குங்க பாருங்க. ஃபிசேரியம் பிங்க் கலர்ல இருக்கும். நல்லா ஃபோக்கஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த இங்க ஒரு காலனி ஃபிசேரியம் வந்திருக்கு. ஃபைட்டோதெரா பாருங்க, பஞ்சாட்டம் நல்லா வளர்ந்துருக்கு. இதை நாங்கள் ஸ்பீசிஸும் மைக்ரோபயாலஜியில் வச்சு ஐடென்டிஃபை பண்ணிட்டோம். டிஎன்ஏவும் வந்து பண்ணிட்டோம்.
சரி
இந்த டிஎன்ஏவும் ஐடென்டிஃபை பண்ணிட்டோம். இது species of Phytophthora and Fusarium தான்.
சரி
ஓகேங்களா? ஸோ இது வந்து பயோ அந்த மண்ணை எடுத்துட்டு போய் நம்ம அப்படியே ஒரு பயோ ஃபர்டிலைசர்னு பேக் பண்ணி விற்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு காலனிஸ்.
காலனிஸ் வந்து ஃபிசேரியத்தோட அட்டாக் இருக்கு.
ஆமா, பிசேரியம் இருக்கிற சாயில் இது வந்து ட்ரைகோடர்மா இப்போ மண்ணில் வளர்ந்துருக்கு. டென் டு the power அப்படியே அந்த மண்ணை பேக் பண்ணி அப்படியே விற்கலாம். ஏன்னா மைனஸ் ஃபைவ் காலனிஸ் இருக்குன்ட்டு அந்த அளவுக்கு இதுல பிசேரியமும் ஃபைட்டோதெராவும் இருக்குது. அதை அப்படியே ஒரு ஃபர்டிலைசர்னு கூட விற்கலாம். அந்த அளவுக்கு காலனிஸ் இருக்கு.
காலனிஸ் இருக்கு. சரி, இதுங்க சார்.
ம்
இப்போ இது இந்த சாயில் கோதன் மிக்ஸ் பண்ணி புண்ணாக்கோட போட்டதுங்க. இது எப்படி இருக்கு?
ஆ ஓகே.
கம்பேர்
ஆ இதே மாதிரி இங்க பாருங்க, இது வந்து minus three, minus three, minus ஒன்னு, இது மைனஸ் ஃபோர். ஓகேங்களா? இந்த மைனஸ் ஃபோர்ல பார்த்தீங்கன்னா டென் தௌசண்ட் லிட்டர்ஸ்ல இங்க பாருங்க, இதுக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணீங்கன்னா இது காலனிஸும் இல்லை, ஃபைட்டோதராவும் இல்லை, ஃபிசேரியமும் இல்லை. இந்த மைனஸ் டூவில் பார்த்தீங்கன்னா தான் வந்து கவுண்ட் பண்ற அளவுக்கு இருக்கு காலனிஸ். இங்கெல்லாம் வந்து கவுண்ட் பண்றதோட அதிகமா இருக்கு, ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு மைனஸ் டூல. இங்க பாருங்க, இது மைனஸ் ஒன்னு. மைனஸ் ஒன்ல வந்து இதுல வந்து மொத்தம் ஆறு காலனிஸ். இந்த கவுண்ட் பண்ணிக்கோ, ஒன்னு ரெண்டு மூணு நாலு, இந்த டாட் வச்சிருக்கேன் பாருங்களேன், இது ஆறு காலனிஸ். மைனஸ் டூவும் இது மைனஸ் ஃபோரும் ஈக்குவலா இருக்கு. அப்படின்னா வந்து இது மைனஸ் டூனா ஒரு கிராம் எடுத்து நூறு லிட்டர்ல கரைச்சு மைக்ரோப்ஸ் எவ்வளோ இருக்குன்னு பாக்குறதுக்கும் பத்தாயிரம் லிட்டர் தண்ணியில பாக்குறதுக்கும் ஈக்குவலா இருக்கு.
ஈக்குவலாக.
ம் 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 ஆமா, கொஞ்சம் காலனிஸ் குறைஞ்சிருச்சு.
அப்போ நம்ம இதை கொடுக்குறப்போ நல்ல விதமாக குறைஞ்சிருக்கு, காலனிஸ் குறைஞ்சிருக்கு. இப்போ இதனும் இப்போ வெறும் புண்ணாக்கு போடுறதுக்கும் இந்த மாதிரி கம்போஸ்டிங் பண்றதோட சேர்த்து போடுறதுக்கும் உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் அந்த பாதிப்பு குறையுது.
ஆமா. ம் ம் ஆமா, மண்ணுங்கிறது ஒரு பெரிய மீடியா. அது வந்து கொடுக்குற கொஞ்சம் கொஞ்சம் குவான்டிட்டிஸ்னால வந்து ஒரு டோஸ்ல எல்லாம் பண்ண முடியாது. It should be a long lasting. ரொம்ப நாளைக்கு நம்ம பண்ண பண்ண இந்த காலனிஸ் ஃபுல்லா எரடிகேட் பண்ணலாம். இப்ப இப்ப இந்த அளவுக்கு காலனிஸ் இருக்குதுன்னா இப்ப வந்து செடியில பாதிப்பு காட்டாது.
ஓகே, அந்த
எப்ப இந்த பாதிப்பு காட்டும்னா இந்த காலனிஸ்க்கு வந்து இந்த குட் பாக்டீரியா பேட் பாக்டீரியா ரெண்டுக்குமே நம்மளுக்கு வந்து பாக்டீரியாவுக்கு வந்து ஃபுட்டு தான் தேவைப்படும். இப்போ வந்து அந்த பாக்டீரியா அங்கே வந்து கிராப் இல்லை, கிராப் இல்லாதப்ப வந்து அந்த பிளான்ட் வந்து உணவு தயாரித்து இதுக்கு குளுக்கோஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? இப்போ எப்போ வந்து காய்ப்பு குளுக்கோஸ் எதுக்கு தேவைன்னா எதுவாக இருந்தாலும் வந்து காய்க்கு தான், ஃப்ரூட்டுக்கு தான், ஃபில்லிங்க்கு தான் நிறைய குளுக்கோஸ் தேவைப்படும். அப்போ ஃப்ரூட் நிறைய வரப்ப சுகர்ஸ் வந்து ஃப்ரூட்டுக்கு போகிறப்ப இந்த பாக்டீரியாவுக்கு சுகர்ஸ் கிடைக்காது. அப்போ வந்து பிளான்ட்டை வந்து அது வந்து பிளான்ட்டை வந்து சுகர்ஸ் நிறைய எடுக்க எடுக்க அந்த பிளான்ட் வந்து வீக் ஆகி இம்யூனிட்டி போய் இறந்து போகும். ஸோ இதோட பாதிப்பு இப்போ தெரியவே தெரியாது, காய்ப்பு தர தருணத்துல தான் தெரியும். அப்போ வந்து ஃபங்கிசைட் கொடுத்து அவங்க வந்து செடியை காப்பாற்றலாமே தெரிய தவிர கிராப்பை காப்பாற்ற முடியாது.
முடியாது.
ம் ம்
இப்போ அதுக்கு தான் நான் என்னன்னா ஒரு வீடியோல வந்து போன வீடியோல போட்டது, நம்ம மண்ணுல என்ன டைப் ஆஃப் மைக்ரோப்ஸ் இருக்கு, கெட்டதா நல்லதா, அதை பொறுத்து தான் நம்ம கொடுக்குற புண்ணாக்குகள் அதுக்கு உணவா எடுத்துக்கிட்டு அதனோட வளர்ச்சியை காமிக்குது நம்ம சாயில்ல அப்படிங்கிறத நான் பதிவு பண்ணியிருந்தேன்.
ம் ம் ஆமா. ம்
ஆனா நான் பார்த்ததுல இந்த பிசேரியம் பைட்டோத்தரா எனக்கு சந்தேகமானதுனால தான் நான் உங்களுக்கு அனுப்புனேன்.
ஓகே.
அதே மாதிரி நம்ம வந்து பயாலஜிக்கல்ல வந்து இதை குறைக்கிறதுக்கு வழிகளை சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா.
அப்பதான் இந்த கோதன், நம்ம சூடோ விரிடி, இதை இந்த காம்போல போடுறப்போ
அதாவது வந்து புண்ணாக்குங்கிறது ஒரு ஃபங்கிசைடு கிடையாது.
அது வந்து இது ஃபுட் ஃபார் மைக்ரோப்ஸ். அது குட்டாக இருந்தாலும் ஃபுட்டு தான், குட் மைக்ரோப்ஸாக இருந்தாலும் குட் ஃபுட்டு தான், பேட் மைக்ரோப்ஸ் இருந்தாலும் ஃபுட்டு தான். இந்த டைம்ல நீம் கேக்கோ இல்லை any type of organic matter நீங்கள் கொடுத்தீங்கனாலும் அந்த பாக்டீரியா அங்கே இருக்கிற லோக்கல் பாக்டீரியாஸ்க்கு அது ஃபுட்டு.
ஃபுட். இப்போ இது கூட நீங்க என்ன ஃபுட்டு கொடுக்குறீங்களோ அது கூட நல்லா மைக்ரோப்ஸையும் சேர்த்து கொடுத்தா கெட்ட மைக்ரோப்ஸோட அதிகமாகிறது குறையும் அப்படின்னு நம்ம கான்செப்ட்ல சொல்றோம். அதுக்கு உண்டான ப்ரூஃபா தான் நம்ம இதை டெஸ்ட் போட்டு காமிக்கலாம்.
இல்லை, இப்போ நான் வந்து சிம்பிளாக சொல்லணும். இப்போ மண்ணில் வந்து ஆல்மோஸ்ட் இந்த மாதிரி கூட இருந்திருக்கலாம். டென் டு the power டூவில் கூட வந்து அவங்களுக்கு பிசேரியம் இருந்திருக்கலாம். அவங்க வந்து இந்த இது உணவு கொடுத்தோன்னே அது பயோ ஃபர்டிலைசர் மாதிரி வந்து அந்த அளவுக்கு க்ரோ ஆயிடுச்சு. ஓகேங்களா? தடுக்கணும்னா இந்த இது கொடுக்குறப்ப இது ten to the power two தானே இருக்குது. நம்ம கோதான் இதெல்லாம் கொடுக்குறப்ப அதுலயே வந்து நம்ம டென் டு the power ஃபைவ்க்கு மேலே வந்து மைக்ரோப்ஸ் வச்சு கொடுக்குறோம்.
ம்
ஸோ இந்த ஃபிசேரியம் ஃபைட்டோத்தரா இருக்கிற லோடோட நம்ம கொடுக்குற பயோ ஃபர்டிலைசரோட லோடு ஹையாக இருக்கும்.
ஹையா இருக்கும்,
அதனால டாமினேட் பண்ணி க்ரோ ஆகும்.
க்ரோ ஆகும்.
ஆ
அதுக்கு தான் நம்ம வந்து எனி புண்ணாக்குகள் அல்லது கார்பன் சார்ந்த குப்பைகள் சார்ந்த விஷயம் கொடுக்குறப்போ நல்ல மைக்ரோப்ஸ் அதுக்குள்ள ஆட் பண்ணி கொடுத்தோம்னா அங்க இருக்கிற லோக்கல் கெட்ட மைக்ரோப்ஸை டவுன் பண்ணி இது குரோத் கிடைக்கும்.
ஆ ம் ஆமாம் ஆ ஆமாம்
ஸோ நமக்கு ஒரு ஒரு பிளான்ட்டுக்கோ சாயிலுக்கோ ஒரு பாசிட்டிவ் இதை நம்ம பண்ண போறோம் அப்படிங்கிறது தான் நம்மளோட நோக்கம்.
ஆ ஆமாம்
அதுக்காகத்தான் இந்த டெஸ்ட் ப்ரூஃபோட நம்ம வந்து பிளான்டர்ஸுக்கு சொல்லலாம் அப்படிங்கிறதுக்காக பண்ணின டெஸ்ட் தான்.
ஆ சரி, ஓகே.
இப்போ அதை பிளான்டர்ஸ்க்கு வந்து நம்ம எடுத்துக்கிட்டு போனோம்னா தான் நம்ம என்ன வித்தியாசம் நம்ம சொல்ல வர்றோம் அப்படிங்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு நாலேஜ் நம்மளால கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான பதிவு தான் அது.
ம்
நீங்க இந்த விஷயத்துல நமக்கு நல்லாவே வித்தியாசம் வந்திருக்கு.
ஓகே. ம்
ஆஹ் அதுக்காகத்தான் இந்த நம்ம வீடியோவோட சொல்றப்போ ஒரு நம்பிக்கையா இருக்கும் அப்படிங்கிறதுக்கு தான்.
நம்ம பால் வச்சுருக்கோம் ரெண்டு கப்பில். பாலை வந்து தயிராக்கணும்னா ஃபஸ்ட்டு கான்செப்ட் என்ன பண்ணணும், அதை ஸ்டெர்லைஸ் பண்ணணும். ஸ்டெர்லைஸ்னால் வந்து கொதிக்க வைக்கிறோம். இப்போ நம்ம வந்து பாலை கொதிக்க வச்சு தயிர் ஊற்றினோம்னா பர்ஃபெக்டாக வந்து தயிர் மட்டும் வளரும். இப்போ பாலை கொதிக்க வைக்கிறது எதுவுமே இல்லை, அப்படியே ஸ்டெர்லை அன்ஸ்டெர்லைஸ்டாக இருக்குது. அதில் போய் தயிரை ஊற்றுனோம்னா அதில் வந்து கெட்டு போகும், என்ன வேணால் மாறலாம்.
தயிரா மாறாம அது கெட்டு போயிடும்,
ஏன்னா அந்த பாலில் லோக்கலாகவே நிறைய மைக்ரோப்ஸ் இருக்கும். அந்த மாதிரி அதே மாதிரி தான் சாயில நீங்கள் வச்சுக்கோங்க. சாயிலும் அதே தான், சாயில்லையும் வந்து நிறைய மைக்ரோப்ஸ் இருக்கும். அதை ஸ்டெர்லைஸ் பண்ணி கொடுக்கணும். இல்லைன்னா அதோட அதிக லோடு இருக்கிற மைக்ரோப்ஸை கொடுத்தோம்னா அது இது.
சார்ட் அவுட் ஆகும்.